தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திக்பந்தனம். இந்த திக்பந்தனம் அப்படின்னா என்ன? திக்பந்தனம் அப்படின்னா எட்டு திசைகளையும் கட்டிக்கொள்வது அப்படின்னு அர்த்தம். அதாவது நாம் இருக்கக்கூடிய எட்டு திசைகளையும் பாதுகாப்பாக அமைத்து கொள்வது, ஒரு வேலி அமைப்பது போல கண்ணுக்கு தெரியாத தெய்வ சக்திகள் அடங்கிய சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சுற்றியும் வைத்து கொள்வது மூலியமா நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அமைத்து கொள்வது. அது நம்ம இருக்கக்கூடிய வீடாகலாம், அல்லது ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை கோயிலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வர்த்தக நிறுவனமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இருக்கும் இடத்தை சுற்றி ஒரு வேலி அமைத்து உங்களை பாதுகாப்பாக வைத்து கொள்வதற்கு பெயர் தான் திக் பந்தனம். எட்டு திக்குகளையும் பந்தனப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திக்பந்தனம் எதை பற்றினது அப்படின்னு சொன்னால், ஒரு பாமரன் கூட இந்த திக்பந்தன வேலைகளை செய்து கொள்ள முடியும். புரிஞ்சுதுங்களா? இப்போ ஒரு மாந்திரிகர்கிட்ட ஒரு திக்பந்தனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட நீங்கள் யாரோ ஒருத்தர் திக்பந்தனம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வந்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் செய்யக்கூடிய முறைகள் வேறு வேறான முறைகள் பல விதங்களில் நம்ம இருக்குது. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை பண்ணி கொடுப்போம். அது இத்தனை வருட காலத்திற்கு இந்த தகட்டில் போடுறது, வெள்ளியில் போட்டால் இவ்வளோ ரேட் ஆகும், தங்கத்தில் போட்டால் இவ்வளோ ரேட் ஆகும், இல்லை இப்படி பல விதங்களில் பல விஷயங்கள் இருக்குது. அது நானும் அப்படி தான் பயன்படுத்துகிறேன், மற்ற குருமார்களும் அதே போல தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி எந்த குருமார்கள்கிட்டையும் போய் பணத்தை கொடுத்து பண்ணிக்கொள்ள முடியாத அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு எளிமையான ஒரு திக்பந்தன முறை. எளிமையான அப்படின்னு சொன்னால் செய்வதற்கு எளிமையான ஆனால் அதீத சக்தி வாய்ந்த ஒரு திக்பந்தன முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் துர்க்கை அப்படின்னு. துர்க்கை அப்படின்னாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் தெய்வம், அநீதி அழிக்கிறதுக்காக வந்தவங்க, சரிங்களா? அசுரர்கள் அழிக்க வந்தவங்க தான் துர்க்கை. அவங்களுடைய ருத்ர ரூபம்தான் சூலினி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூலினி அப்படிங்கிற துர்க்கையுடைய ரூபத்தை வச்சு நம்மளுடைய திக்கை எப்படி நம்ம பந்தனப்படுத்திக்கிறது, நம்மளை எப்படி நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றின விவரம் தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக இப்போ கொடுக்க போகிறேன். தயவுசெய்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா வீடியோவுடைய இறுதியில் இது எந்திரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மந்திரம் இப்போ நான் வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்ப்பீங்க.
இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிற முறை எப்படிங்கிறத சொல்கிறேன், அதுக்கப்புறம் எந்திரத்தை பற்றி சொல்கிறேன். இந்த மந்திரம் என்னன்னா, ஓம் பும் ஜுவல ஜுவல சூலினி சர்வ துஷ்ட நிக்ரகே ஹும் பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் பும் ஜுவல ஜுவல சூலினி சர்வ துஷ்ட நிக்ரகே ஹும் ஃபட் ஸ்வாஹா. இந்த தான் மந்திரம். இதில் வந்து ஓம் அந்த பும் அப்படிங்கிறதுக்கு அழுத்தம் கொடுத்து நம்ம சொல்லணும். சரிங்களா? இதுதான் விஷயம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் மன உறுதியோட அந்த பய சூலினி தெய்வத்தின் மேலே இருக்கக்கூடிய நூறு சதவீத நம்பிக்கையோட செய்கிறாங்களோ அவங்களுக்கு முழுமையான பலன் கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம். இதற்கு ஒரு எந்திர முறையும் இருக்கு. என்னன்னா, ஒரு எந்திரம் எடுத்துக்கலாம், உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நான்கு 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 இப்படி ஒரு பதினாறு அறைகள் கொண்ட ஒரு எந்திரத்தை நீங்கள் எழுதிக்கணும். நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் ஒவ்வொரு அறையிலையும் இந்த மந்திரத்தை நான் இப்போ வாசித்து காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை எழுதணுங்க. சரிங்களா? இது உங்களுக்கு நீங்கள் என்ன லாங்குவேஜ் காரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த மந்திரத்தை அப்படியே அதில் வந்து எழுதுங்க. அந்த பதினாறு அறைகள்லையும் அந்த மந்திரத்தை அப்படியே பிரித்து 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 எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு துர்க்கை கோயிலாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் சிவன் கோயில்களில் விஷ்ணு கோயில்களில் துர்க்கை இருப்பாங்க. அவங்க விஷ்ணு சிவதுர்க்கையாக இருந்தாலும் சரி, விஷ்ணு துர்க்கையாக இருந்தாலும் சரி, அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அந்த துர்க்கை அம்மாவுக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரிங்க. அந்த வாழை இலையில நீங்கள் கொண்டு போன தகடு இதெல்லாம் நீங்கள் எழுதி அதை வந்து சுத்தி செய்யக்கூடிய முறைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் நீர், சந்தனம் இது போன்ற விஷயங்களில் வந்து அபிஷேகம் செய்து அதை வந்து சுத்திப்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. பொட்டு வச்சுட்டு நீங்கள் உங்கள் இடத்துல செய்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் கொண்டு போய் வச்சு செய்கிறதாக இருந்தாலும் சரி, இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுடைய இடத்துல செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு திருவிளக்கு ஏற்றுங்க. திருவிளக்குக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரிங்க. வாழை இலையில இந்த நான்கு தகடுகளில் அல்லது எட்டு தகடுகள் நீங்கள் வந்து நிரப்ப பரப்பி வைங்க. பரப்பி வச்சு அதன் மேலே ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் கொஞ்சம் கையில் எடுத்துக்குங்க. அந்த குங்குமத்தை கையில் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை, சரிங்களா, மொத்தமாக ஆயிரத்தி எட்டு முறை, புரியுதுங்களா, இந்த மந்திரத்தை மொத்தமாக ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். கொஞ்சம் குங்குமத்தை கையில் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி எல்லா தகட்டு மேலேயும் போட்டுட்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் ஒவ்வொரு முறை அந்த தகட்டு மேலே நீங்கள் போட்டுட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தெட்டு முறை முடியும் போது அந்த தகடானது உயிர் பெறும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தகட்டில் அர்ச்சனை பண்ணி அந்த ஒவ்வொரு தகட்டு மேலே அந்த குங்குமம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குங்குமத்தோட அதை அப்படியே சுருட்டுங்க.
சுருட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு பிவிசி பைப்பு, இந்த எலக்ட்ரிக்கல் பைப்பு கிடைச்சாலும் சரி, அந்த பைப்புக்குள்ளே அந்த தகட்டோட அளவுக்கு அந்த பைப்பை வெட்டி வச்சுக்குங்க. அந்த பைப்புக்குள்ளே அந்த தகடை சொருக்குங்க. அந்த குங்குமத்தோட சேர்த்தியே உள்ள சொருகி அதன் இரு முனைகளையும் அதற்கு மூடி இருந்துச்சுன்னா மூடி போட்டுக்குங்க. மூடி இல்லைன்னா கம் டேப்பு போட்டு ஒட்டிடுங்க. செல்லோ டேப்பு, கம் டேப்பு ஏதாவது ஒன்று போட்டு அந்த இரு பக்கங்களையும் அடைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தகட்டுக்குள்ளே தண்ணி போகாது, அதுக்குள்ளே இருக்கிற எந்த விஷயங்களும் வெளியிலையும் வராது. சரியா? அப்போ இது மாதிரி அந்த எட்டு பொருட்களையும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். தயார் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டில் எட்டு மூலைகள்லையும் அந்த த பொருளை வந்து நீங்கள் பதிக்க வேண்டியது இருக்குது. அல்லது பதிக்க முடியாத சூழ்நிலை, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுடைய எட்டு மூலைகள்லையும் அதை கட்டி வைங்க மேலே. சரிங்களா? கட்டி வைங்க. பாத்ரூமை தவிர்த்துடுங்க, பாத்ரூமில் கட்டக்கூடாது. பாத்ரூம் அல்லாத எட்டு திக்குகளை நீங்கள் ஸ்கொயர் பண்ணி எடுத்தீங்கன்னா வரும். அதில் வந்து நீங்கள் கட்டி வைங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திக்பந்தன முறை, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை, இன்னும் எளிமையானவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய முறை. நம்ம சைடு நிறைய பக்கம் இதையெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதே போல் பார்த்தீங்கன்னா இதுவே கோயிலில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ராகு கால பூஜை நடக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடந்துகிட்ருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இங்கே செய்தது மாதிரியே ஒரு வாழை இலையில இந்த தகடுகளை எல்லாம் வச்சு நீங்கள் வந்து அங்கே பூஜை நடக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் வந்து அந்த தகட்டு மேலே போட்டுகிட்டே இருக்கலாம். ஒரு அர்ச்சனை பண்ணுறது மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் போதுமானது. சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு இந்த திக்பந்தனம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு முழு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலன் கொடுக்கக்கூடியது, அதீத சக்தி வாய்ந்தது. நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை செய்து பார்த்து நீங்கள் இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இது நான் அத்தனை நாள் வரைக்கும் நான் வீடியோ போடாத காரணமே இந்த மாதிரி பல விஷயங்கள் எடுத்து நம்ம சிஷியர்கள்கிட்டையும் சரி நம்ம மக்கள்கிட்டையும் சரி கொடுத்து இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறேன். இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. இந்த மந்திரம் ஜெபிச்சு உருவேற்றப்பட்ட தகடு இருக்கக்கூடிய இடத்துல எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளும் உள்ளே நுழைய முடியாது. சரிங்களா? அதே போல உங்களுக்கு வர்ற சகல விதமான சர்வ துஷ்ட நிக்கிரகே அப்படின்னு வருது அந்த மந்திரத்துல. சகல விதமான கஷ்டங்களும் ரோகங்களும் எல்லா துயரங்களும் எல்லாத்தையும் அந்த அம்மா சூலினி அப்படிங்கிற அந்த தெய்வம், அந்த துர்க்கை, அந்த ஆதிபராசக்தி அன்னை பரமேஸ்வரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்களை அனைத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்து உங்களை சகல சௌபாக்கியத்தோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான எந்திர முறை இது. இதை எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தினவங்க மீண்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த எந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இந்த எந்திரத்தை பார்த்துக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களை போல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொல்லி கொடுங்க. எல்லாரும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லோரும் நன்மை பெறட்டும். அந்த அன்னை காளியை வேண்டிக்கிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.